மகாலய பட்சம் என்றால் என்ன ஒரு ஆண்டில் வரும் மிக முக்கியமான வழிகாட்டு காலங்களில் ஒன்று மகாலய பட்சம் ஆவணி மாத பிளர்னமிக்கு பிறகு வரும் பதினைந்து நாட்கள் மகாலய பட்சம் காலமாகும் மகாலயம் என்றால் பெரிய கூட்டம் என்று பொருள் பட்சம் என்றால் பதினைந்து நாட்கள் கொண்ட ஒரு கால அளவாகும் நம்முடைய முன்னோர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து கூட்டமாக பித்ருலோகத்திலிருந்து பூலோகத்திற்கு வந்து நாம் அளிக்கும் தர்ப்பணம் தானம் வழிபாடுகள் போன்றவற்றை ஏற்று நமக்கு ஆசி வழங்கும் காலமாகும் மறைந்த நம் முன்னோர் பித்ரு லோகத்திலிருந்து இந்த பதினைந்து நாட்கள் நம்மோடு தங்கும் காலமே மகாலய பட்சம் ஆகும் தை அமாவாசை ஆடி அமாவாசை ஆகியவற்றை விட திதி கொடுப்பதற்கு மிகவும் சிறந்தது மகாலய பட்சம் காலம் ஆகும் வருடத்தில் மற்ற மாதங்களில் வரும் அமாவாசை என்று முன்னோரை நினைத்து தர்ப்பணம் செய்வோம் அவர்கள் மறைந்த தமிழ் மாதத்தில் வரும் திதியில் சிராத்தம் முதலியன செய்வோம் ஆனால் மகாலய பட்ச காலத்தில் பிரதமை துவங்கி அமாவாசை வரை தினமும் தர்ப்பணம் செய்ய வேண்டும் அனைத்து முன்னோரையும் அப்போது நினைவு கூற வேண்டும் புனித நீர்நிலைகள் கடலுக்கு சென்று புனித நீராடி நம் முன்னோர் சாந்திக்காக பிரார்த்தித்து வர வேண்டும் மகாலய பட்சத்தில் தானம் அளிக்க வேண்டியவை வயதில் பெரியவர்களுக்கும் கற்றறிந்த அறிஞர்களுக்கும் ஆடைகள் ஏழைகளுக்கு பசிக்கு உணவு படிக்க சிரமப்படும் மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை என தானமளிக்க வேண்டும் இவ்வாறு செய்வதால் முன்னோர்கள் மனம் திருப்தி அடைந்து மகிழ்ச்சியுடன் நம்மை நன்கு ஆசீர்வாதம் செய்வார்கள் அதன் மூலம் பித்ரு சாபம் பங்காளிகளின் சாபம் முன்னோர்கள் சாபம் ஆகியவை விலகி வாழ்க்கையில் சுபிச்சம் உண்டாகும் மகாலய பட்சம் என்பது புரட்டாசி மாதம் பௌர்ணமிக்கு அல்லது ஆவணி பலர்ணமிக்கு மறுநாள் பிரதமை திதியில் துவங்கி புரட்டாசி மாதம் அமாவாசை வரை நீடிக்கும் புரட்டாசியில் வரும் அமாவாசையே மகாலய அமாவாசை எனப்படும் மகாலய பட்சத்தில் செய்ய வேண்டியவை பொதுவாக ஒவ்வொரு என்றும் அளிக்கப்படும் தர்ப்பணம் எம தர்மராஜனின் கைகளுக்கு சென்று அவர் நம் முன்னோர்களை அழைத்து அவர்களிடம் ஒப்படைப்பாராம் மகாலய பட்சம் ஆரம்பிக்கும் நாளன்று நம் முன்னோர்களை அவரவர்கள் விருப்பமான இடத்திற்கு சென்று வரும்படி அனுமதிப்பாராம் நம் முன்னோர்களுக்கு விருப்பமான இடம் நம் இல்லம் தானே எனவே அவர்கள் மகாலய பட்சமான பதினைந்து நாட்களும் நம் இல்லத்தில் வந்திருப்பதாக நம்பிக்கை இந்த பதினைந்து நாட்களும் நம் ததை சுத்தமாக வைத்திருந்து நம் முன்னோர்களை வணங்கி வந்தால் நம் வாழ்க்கை விருத்தியடைவது உறுதி மகாலய பட்சத்தின் ஒவ்வொரு திதியிலும் தர்ப்பணம் கொடுப்பதன் பலன்கள் செப்டம்பர் ஏழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் நாள் பௌர்ணமி பித்ருதோஷம் நீக்கும் செப்டம்பர் எட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து இரண்டாம் நாள் பிரதமை குழந்தைகள் பாக்கியம் செப்டம்பர் ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து மூன்றாம் நாள் தூதியை மன அமைதி செப்டம்பர் பத்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து நான்காம் நாள் சதுர்த்தி தெய்வீகத்தன்மை மேலோங்கி நிற்கும் செப்டம்பர் பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஐந்தாம் நாள் பஞ்சமி ஐஸ்வர்யம் சேரும் செப்டம்பர் பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஆறாம் நாள் சஷ்டி புகழ் மேலோங்கி நிற்கும் செப்டம்பர் பதிமூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஏழாம் நாள் சப்தமி சிறந்த பதவிகளை அடைதல் உத்தியோகத்தில் தலைமை பதவி கிடைக்கும் தடைப்பட்ட பதவி உயர்வு கிடைக்கும் செப்டம்பர் பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து எட்டாம் நாள் அஷ்டமி முக்தி அடையாத ஆன்மாக்கு முக்தி கிடைக்கும் அதன் மூலம் நட்பலன் கிடைக்கும் செப்டம்பர் பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஒன்பதாம் நாள் நவமி திருமண தடை நீங்கும் செப்டம்பர் பதினாறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து பத்தாம் நாள் தசமி எல்லா விருப்பங்களும் நிறைவேறும் செப்டம்பர் பதினேழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து பதினொன்றாம் நாள் ஏகாதசி படிப்பு கலையில் வளர்ச்சி செப்டம்பர் பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து பன்னிரெண்டாம் நாள் துவாதசி பொருளாதாரம் உயரும் செப்டம்பர் பத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து பதிமூன்றாம் நாள் திரையோதசி தீர்க்க ஆயுள் செப்டம்பர் இருபது இரண்டாயிரத்து இருபத்தைந்து பதினான்காம் நாள் சதுர்த்தசி ஆரோக்கியம் செப்டம்பர் இருபத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து பதினைந்தாம் நாள் மகாலய அமாவாசை முன் சொன்ன அத்தனை பலன்களும் நம்மை சேர முன்னோர் ஆசி வழங்குதல் மகாலய பட்ச வழிபாட்டு பலன்கள் மகாலய பட்சம் தர்ப்பணம் செய்வதால் நமது முன்னோர்களின் ஆசியுடன் நமது வாழ்க்கையும் நமது குழந்தைகளின் வாழ்க்கையும் உயர்வு பெறும் என்பது நிச்சயம் இதுவரை நம்முடைய வாழ்க்கையில் நடைபெற்று வந்த சுபகாரியங்கள் முன்னேற்றம் ஆகியவை தடையின்றி நடைபெறும் முன்னோர்களின் ஆசையால் பித்ருசாபம் பித்ருதோஷம் ஆகியவை நீங்கும் மகாலய பட்சத்தின் இந்த பதினான்கு நாட்களும் முன்னோர் வழிபாட்டினை செய்வது சிறப்பு புண்ணிய நதிக்கரைகள் தீர்த்தக்கரைகள் ராமேஸ்வரம் போன்ற கடற்கரை தலங்களுக்கு ஒரு நாளாவது செல்ல வேண்டும் முடியாதவர்கள் காகத்திற்கு அன்னமிடலாம் பசுவுக்கு அகத்திக்கீரை புல் பழம் கொடுக்கலாம்